அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் நவநீதன். நான் MBA முடிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சிலம்பத்தில் பிளாக் பெல்ட், கராத்தேல பிளாக் பெல்ட் முடிச்சிருக்கேன். என்னுடைய டீம் நேம் பார்த்தீங்கன்னா பள்ளிபாளையம் கலைத்தாய் சிலம்ப பயிற்சி பள்ளி மற்றும் ஐந்திணை சமர்க்களம் அறக்கட்டளை. என்னுடைய ஆசான் பேர் பார்த்தீங்கன்னா திரு கராத்தே ஈரா ஆனந்த், பிளாக் பெல்ட் 7th டானாக இருக்காருங்க. அவங்க தான் இந்த கலையை நான் கற்றுக்கிறதுக்கும் சரி, இந்த இடத்துல எடுத்து கொண்டு வரக்கும் எல்லாமே அவங்க மட்டும்தான் காரணம். அவங்களுக்கு ஒரு இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா சிலம்பம், கராத்தே, நாட்டுப்புற கலைகள், ஆர்னிஸ், தாய் பாக்ஸிங், இன்னும் எண்ணற்ற கலைகள் இந்த இடத்துல பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். காலைல பார்த்தீங்கன்னா நாங்கள் 5 மணிக்கே ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிருவோம். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 5:30 மணிக்கே எல்லா குழந்தையும் உள்ளே வந்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கலையை கற்றுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க உடல் ஆரோக்கியம், அது மட்டும் அவங்க ஃப்யூச்சரில் அவங்க படிப்புக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கலை மூலியம் பார்த்தீங்கன்னா அவங்க நாளைக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டா சிலம்பத்தில் பார்த்தீங்கன்னா 3% இடஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க சிஎம் சார். அதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பெனிஃபிட் அவங்களுக்கு இருக்குது. நாளைக்கு எந்த ஜாப் போனாலும் சரி இந்த சிலம்ப கலை கம்பல்சரி அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பல்சரி ஒரு எல்லா குழந்தைக்கும் ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா குழந்தைங்களும் சரி பேரண்ட்ஸ் எல்லாமே ஒரு கலையை எடுத்து கற்றுக்கோங்க. அந்த கலை பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி, உங்களோட ஃப்யூச்சரில் எந்த ஒர்க்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகேங்களா? Thank you. 2, 3, relax. Ready, 1 2 3 start.
Pallipalayam கலைத்தாய் சிலம்ப பயிற்சி பள்ளி.
மட்டும் இப்படி தம்பரை சேம் சொல்லி காட்டிடுங்க. இந்த கை காட்டணும், ஏன் சொல்லி காட்டணும், சரியா? இப்படி காட்டணும். Ready, 3 1 2 3 start.
ஓகே, தம் ப்ரெஸ் மாதிரி காட்டிடுங்க. சத்தம் போட்டு ஏன்னு சொல்லிட்டு ப்ரெஸ் காட்டிடுங்க. ஒரு தம் ப்ரெஸ் இப்படி கட்டை விரல் இப்படி காட்டுவீங்களா? ரைட் ஹேண்ட், ரைட் ஹேண்ட். சாப்பாடு கை இருக்குல்ல கண்ணு, சாப்பாட்டு கை, சாப்பாடு கை. இங்கே வாங்க, இந்த பக்கம். ஏன் காலையில் அழுவாச்சு? லேட் ஆயிடுச்சா? பரவாயில்ல பரவாயில்ல, ஓகே ஓகே ஓகே. சரிங்க. கண்கள் ரெண்டு நீரிலே. கமான்.
பெயர் வா ஹரிகுமார். நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
2 வருஷம் சிலம்பம் கற்றுக்கிறேன். 2
நான்
2 வருஷமாக சிலம்பம் கற்றுக்கிறேன்.
வருஷமா சிலம்பம்.
2 வருஷம் சிலம்பம் கற்றுருக்கேன். நான் மாஸ்டர் போயிருக்கிறேன். நான் ஸ்கூலில் என்னைய எல்லாரும் சிலம்பம் சொல்லிட்டாங்க.
என் பேர் மோ சர்மிதா. நான் வந்து இந்த கலை 3 வருஷமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இது கற்றுக்கிறனால ஸ்கூலில் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. என்னோடய படிப்புக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. நான் சிலம்பம் எக்ஸாம் ஃபஸ்ட்டு செமஸ்டர் முடிச்சிருக்கேன்.
அனைவருக்கும்
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வந்து ரா ஹரிணாஸ்ரீ. நான் வந்து இந்த சிலம்பம் வந்து 3 வருஷமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இந்த சிலம்பம் கற்றுக்கிறதுனால நேரத்தில் எழுந்திரிச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடிலாம் வந்து ஃபஸ்ட்டு அந்த மாதிரி நேரத்தில் எழுந்திரிச்சது இல்லை. எனக்கு வந்து ஸ்கூலில் வந்து இந்த சிலம்பம் கற்றுக்கிறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூலில் வந்து ஸ்பான்சர்ஷிப் நிறைய பண்ணியிருக்காங்க. சிலம்பம் செமஸ்டர் முடிச்சிருக்கேன், ஃபஸ்ட் செமஸ்டர் முடிச்சிருக்கேன்.
சீக்கிரம் கண்ணு. இப்போ கரெக்டாக அடிச்சு என் பக்கம் ஏறு. பிரசாந்தம் பின்னாடி ஏறிடுவான், கரெக்டாக ஏறிடுவான். சரி, ரெடி. அந்த காரணம் நினைக்கிறேன். கரெக்டாக பாருங்க. சும்மா இப்போ ஒரு நாலு நான் ஒரு 2 டிஸ்ட்ரிக்ட் 3 டிஸ்ட்ரிக்ட் போட்டு சும்மா 2 மாலை அடிச்சு என் பக்கம் ஏறு, நீ அவங்க பக்கம் ஏறி விளாடணும். சரி, நல்லா ஏறி நல்லா நல்லா கரெக்டாக நல்லா பார்த்து அடிப்படைக்கு பார்த்து மேலே பட்ட பிரச்சனை படாம.
அப்புறம் அது படிக்கிறதா
சரியா? நல்லா லாங் டிஸ்டன்ஸ் வாங்க எல்லாரும். ரெடி, ஸ்டார்ட். ஹே,
ரவுண்ட் அடி.
ரெடி பண்ண. நீங்கள் என்ன பண்ணணும்னா சும்மா அப்படி கொஞ்சம் பேக் வந்துட்டு சும்மா அந்த அக்கா பற்றி சுத்த மட்டும் சுற்றுங்க. அந்த அக்கா க்ளோஸ் அப்படியே சுற்றி சுற்றுங்க. கம்பு கொடுங்க, ஏன் முடியும். ரெடி. சும்மா ஒரு ஏன் சுத்தமாக அப்படி சுற்று. ஓகேவா? ஸ்டார்ட். நீங்கள் தள்ளி கொஞ்சம் தள்ளி, ஃபுல்லாக தள்ளி கொஞ்சம். ஓகே, இந்த தள்ளி கொஞ்சம். 14 ஃபுல்லாக தள்ளி தள்ளி. சும்மா அந்த அக்கா சுற்று, நல்லா சுற்று சுற்று. மூவ் பண்ண, மூவ் பண்ண. எல்லாருமே சும்மா அப்பப்போ ஒரு ஏன் சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். பெருசாக பரபரப்பாக மாதிரி என்ன.
இது ஃபஸ்ட்
Yeah.
ரிலாக்ஸ். மற்றவங்களாம் கம்மி பண்ண ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ரிலாக்ஸ். கத்துற மாதிரியே இருக்கு.
இல்லை, சும்மா சுத்தம்.